துலாம் ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, இந்த ரெண்டரை வருஷமா எக்ஸ்ட்ராடினரியா இருக்கிறது ரிஷபத்துக்கு. ஆல்மோஸ்ட் எல்லா பயிற்சிகளும் சூப்பர் டூப்பரா இருக்கிறது ரிஷபத்துக்கு. ரெண்டாவது துலாம் அப்படின்னு தான். அப்படிப்பட்ட துலா ராசி அன்பர்கள் இவ்வளவு நாளா சுக்கிர பகவான் எட்டுல இருந்தார், அஷ்டமத்து சுக்கிரனா இருந்தாரு. அவர் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் பாவம் பாக்கியத்துல போய் குருவோட இணைஞ்சிருக்கார். பாக்கியஸ்தானம் அப்படின்றதுக்கு இன்னொரு பேரும் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா அதிர்ஷ்டஸ்தானம் அப்படிம்பாங்க. பாக்கியஸ்தானத்துல குரு குரு பாக்கியஸ்தானத்துல குரு இருக்கும்போது எல்லா விதத்துலயும் எனக்கு குட் லக் ஃபார்ச்சூன் அப்படின்றது வந்துச்சு. ஆனா நிறைய பேருக்கு ஒரு பாக்கியஸ்தானத்துல இப்ப குரு சுக்கிரன் இணைவு, சுக்கிரனும் குருவும் இணைஞ்சு இருக்கிறது அப்படின்றது ஏதோ ஒரு விதத்துல துளாராசி அன்பர்களுக்கு ஒரு பெரிய ஃபார்ச்சூன் அப்படின்றது வரும். ஆக இப்ப நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பாக்கிய சுக்கிரன் குரு உங்களுக்கு நிறைய நல்லது அப்படின்றத கொடுக்க தான் போறாரு. இதுல எந்த விதத்துலயும் சந்தேகம் அப்படின்றது வேண்டாம். இருந்தாலும் வழிபாடு அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுவீங்களேம்மா, அது என்ன வழிபாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா, Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு சுக்கிர பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். சுக்கிர பகவான் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு அப்ராக்சிமேட்லி காலையில ஒன்பது ரெண்டுக்கு பயிற்சி ஆகிறார். ஆல்ரெடி மிதுனத்துல குரு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். இந்த குரு சுக்கிர நினைவு அப்படின்றத கஜலட்சுமி யோகம், லக்ஷ்மி யோகம், மகாலட்சுமி யோகம் இப்படி பல விதமா சொல்றது உண்டு. இந்த கஜலட்சுமி யோகம் அப்படின்றது ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன பாவத்துல அவங்க ரெண்டு பேரும் இணைகிறாங்களோ அந்த பாவம் சார்ந்து நிறைய நல்ல விஷயங்கள் அப்படின்றது கொடுக்க தான் போகுது. அந்த விதத்துல துலா ராசி அன்பர்கள் உங்களுக்கு எப்படி இருக்கு பார்த்துடலாம் வாங்க. துலாம் ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, இந்த ரெண்டரை வருஷமா எக்ஸ்ட்ராடினரியா இருக்கிறது ரிஷபத்துக்கு. ஆல்மோஸ்ட் எல்லா பயிற்சிகளும் சூப்பர் டூப்பரா இருக்கிறது ரிஷபத்துக்கு. ரெண்டாவது துலாம் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட துலா ராசி அன்பர்கள் இவ்வளவு நாளா சுக்கிர பகவான் எட்டுல இருந்தார், அஷ்டமத்து சுக்கிரனா இருந்தாரு. அவர் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் பாவம் பாக்கியத்துல போய் குருவோட இணைஞ்சிருக்கார். பாக்கியஸ்தானம் அப்படின்றதுக்கு இன்னொரு பேரும் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா அதிர்ஷ்டஸ்தானம் அப்படிம்பாங்க. பாக்கியஸ்தானத்துல குரு குரு பாக்கியஸ்தானத்துல குரு இருக்கும்போது எல்லா விதத்துலயும் எனக்கு குட் லக் ஃபார்ச்சூன் அப்படின்றது வந்துச்சு. ஆனா நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், ஏங்க இந்த துலா ராசி அப்படின்றது சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற ராசி தானேங்க, அதுல குரு பாக்கிய குருவா உட்கார்ந்தா என்ன இருக்குது, விரைய குருவா உட்கார்ந்தா என்ன இருக்குது, அஷ்டமத்து குருவா உட்கார்ந்தா என்ன இருக்கு, அவர் எப்பயும் கெடுக்க தானங்க செய்வாரு அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கிடையாதுங்க. அவரு பொதுவா வந்து பாருங்க, நம்ம மனுஷங்க மாதிரி கிடையாது பிளானட்ஸ். பிளானட்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு rules, regulations, norms, terms, conditions எல்லாமே இருக்கு. எல்லாமே நம்மளுக்கும் இருக்கு. நம்ம ஃபாலோ பண்ண மாட்டோம், அவங்க எல்லாத்தையும் பர்ஃபெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. ஈசன் கொடுத்த கட்டளையே ஒரு நூல் இழை கூட பிழாம அவங்க வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர் உண்டு எல்லா கிரகத்துக்கும் அப்படின்னு சொல்ல. அந்த விதத்துல குரு பகவான் பாக்கிய குருவா உட்கார்ந்துட்டு இருக்கும் போது அந்த பாக்கியங்களை அவர் கண்டிப்பா கொடுப்பாரு. என்ன, அவரோட சொந்த வீடுனா ஒரு கல் மிச்சமா கொடுப்பாரு, அவரோட பகை வீடுனா ஒரு கல் கம்மியா கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். புரியுதுங்களா? அவ்வளவுதான், சிம்பிள். அப்படிப்பட்ட பாக்கியஸ்தானத்துல இப்ப குரு சுக்கிரன் நினைவு, சுக்கிரனும் குருவும் இணைஞ்சு இருக்கிறது அப்படின்றது ஏதோ ஒரு விதத்துல துளாராசி அன்பர்களுக்கு ஒரு பெரிய ஃபார்ச்சூன் அப்படின்றது வரும். இது எப்படி நிறைய பேருக்கு ரொம்ப நாளா எனக்கு வந்து பாருங்க, ஒரு வெளிநாட்டுக்கு டூருக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன்ப்பா, அந்த ஆசை ஃபில்ஃபில் ஆகும், ஒரு லக்கு. எனக்கு ரொம்ப நாளா ஒரு என்னோட சிஸ்டர் இருக்காங்க, அவங்க எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ப்ராப்பர்ட்டியில நிறைய வாங்கிட்டாங்க. கொஞ்சமாவது அதில் ஒரு மனசாட்சிக்கு பயந்து ஏதாவது சம் அமௌண்ட் நான் இப்போ கஷ்டத்துல இருக்கேன் ஹெல்ப் பண்ணுவாங்களான்னு பார்த்துட்டு இருக்கேன், அவங்க கொடுப்பாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? எனக்கு ஆஃபீஸில் ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரிமெண்ட்டே கிடைக்கல, வருமானு பார்த்துட்டு இருக்கேன், வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு ஒரு குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம் அப்படின்றது வரும். இப்போ நான் என்னுடைய தொழிலும் என்னுடைய வாழ்வாதாரமும் நான் செய்யக்கூடிய வேலையும் பொறுத்து தான் இது அமையும். இப்போ ஒரு பெரிய லெவல்ல ஒரு பெரிய கோடிக்கணக்கில் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு கோடிக்கணக்கில் ஒரு வருமானம் அப்படின்றது வரும், அது அவங்களுக்கு சாதாரணம். ஒரு ஒரு மளிகை கடை வச்சுட்டு இருக்காங்க, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா துலாமா இருக்காங்க, அவங்களோட ஒரு வாழ்வாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு குட் லக் அப்படின்றது வரும். நம்ம இதை நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். எல்லாரும் வந்து இப்ப துளாராசி அப்படின்னும் போது ஒரு பெரிய கோட்டீஸ்வரனும் துளாராசியா இருப்பான், ஒரு ஆழ் மட்டத்துல இருக்க ஒரு கூலி வேலை பண்றவங்களும் துளாராசியா இருப்பாங்க இல்லைங்களா? அப்ப எல்லாருக்கும் அதே மாதிரி ஒரு குட் லக் அப்படின்றது வருமா? அவங்க உங்களோட ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு விதத்துல ஒரு பிளஸ், ஏதோ ஒரு விதத்துல ஒரு ஃபார்ச்சூன் அப்படின்றது கண்டிப்பா வருங்க. இதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஆஹ் ஜென்ரலா வந்து பாருங்க, ஆறாம் பாவம் சனி, ஆறாம் பாவம் சனி ரோக சனியா வந்து பாத்தீங்கன்னா துளாராசி அன்பர்களுக்கு இருக்காங்க. ரோக சனியா இருக்கக்கூடியவர், அதாவது ருண ரோக சத்ருஸ்தானத்துல சனி பகவான். சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா கடன் இல்லாம போக்க போகடிக்க போறாரு, நோய் இல்லாம போக்க ஆக்க போறாரு துளாராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரி சத்துருக்களை காணாம போக வைக்க போறாரு. இப்படி நிறைய விஷயம் அவர் செய்யதான் போறாரு. அவர் இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. வக்ரகதி அடைஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் வந்து பாருங்க, அந்த ஆறாம் பாவம் சார்ந்த ஆழ்மனது ஆசைகள் துளாராசி அன்பர்களுக்கு. எனக்கு நான் துலாந்தான்ப்பா, எனக்கு கடனே இல்லாம ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழணும்னு ரொம்ப நாளா பிளான் பண்ணப்பா. ஆனா நான் ஒரு லோனை விடலை, மை லோனை மட்டும்தான் விட்டேன். மீதி கார் லோனு, அதே மாதிரி fridge loan, A C loan, personal loan, எல்லா லோனும் நான் பிடிச்சிட்டு இருக்கேன். My loan காலை பிடிக்க மட்டும் மறந்துட்டேன் அப்படின்ற மாதிரி இருக்க துளாராசி அன்பர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அதுக்கும் மேல வந்து பாருங்க, அவர் வந்து ஆழ்மனது ஆசைகளை கண்டிப்பா ஃபுல்ஃபில் பண்ணுவாரு. இந்த லோன்கள்ல ஏதோ ஒண்ணுத்தை நீங்க அடைப்பீங்க, பாக்கிய சுக்கிரனும் சேர்ந்து இந்த நல்லது செய்வாரு.
அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் ஒரு பெரிய பிளஸ் இல்லைங்களா? அதுக்கு மேல அஞ்சாம் பாவ ராகு, பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தான ராகு, பூர்வ புண்ணியங்கள், அதாவது பூர்வ ஜென்மங்கள்ல நான் செஞ்ச நல்ல கர்மாக்களோட பலனை நான் இப்ப அனுபவிப்பேன். ஒன்றரை வருஷம் நான் கண்டிப்பா அனுபவிப்பேன். நான் வந்து துளாராசியா இருந்தா. அதுக்கும் மேல குருனோட பார்வை இருக்கிறதுனால அந்த நல்ல விஷயங்கள் இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் ஆகி கொடுக்கும். அஞ்சாம் பாவமாச்சேங்க, குழந்தைங்க சார்ந்த பிரச்சனைகள், குழந்தைங்கனாலே இப்ப பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஆகி போச்சுங்க ஒவ்வொரு குடும்பத்தையும் இல்லைங்களா? குருனோட பார்வை இருக்கிறதுனால குழந்தைங்க சார்ந்த பிரச்சனை அப்படின்றது வீரியமா இருக்காது, கவலைப்படணுன்ற அவசியமே இல்லை. ஆக இப்ப நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பாக்கிய சுக்கிரன் குரு உங்களுக்கு நிறைய நல்லது அப்படின்றத கொடுக்க தான் போறாரு. இதுல எந்த விதத்துலயும் சந்தேகம் அப்படின்றது வேண்டாம். இருந்தாலும் வழிபாடு அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுவீங்களேம்மா, அது என்ன வழிபாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே வந்து பாருங்க, துளாராசி அன்பர்கள் நீங்க வந்து பாத்தீங்கன்னா சனி உச்சமடையக்கூடிய ராசி, சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ராசி. அப்ப எப்ப இது சனி உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்னு வருதோ, சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ராசின்னு வருதோ, அங்க சிவபிரானோட காலை கண்டிப்பா புடிச்சிடணும். சிவங்காலை கண்டிப்பா புடிச்சு வழிபாடு பண்ணணும். நம்ம எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, பிரதோஷ கால பூஜைகளை கலந்துக்கலாம், மாத சிவராத்திரி பூஜைகளை கலந்துக்கலாம். இல்லம்மா நாங்க எனக்கு சிவனை ரொம்ப பிடிக்கும், நாங்க எப்பயுமே சிவனை பார்க்கறதுல சந்தோஷப்படுவோம் அப்படின்னீங்களான்னா சனிக்கிழமை தோறும் சிவனை பாருங்க. இந்த ரெண்டரை வருஷமும் எப்படி ரிஷபத்துக்கான வருஷமோ அதே மாதிரி இந்த ரெண்டரை வருஷமும் துலாம்கான வருஷமும். எனக்கு தெரிஞ்சு பல துளாராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வேலையே செய்யாம இருக்காங்க. எங்களுக்கு வீட்டுல வசதி இருக்குங்க, எங்க ஒய்ஃப் நல்லா சம்பாதிக்கிறாங்க, நான் கம்ஃபர்ட்டா இருக்கேன், நான் வந்து நல்லா நல்லா வந்து பாருங்க சாப்பிட்டுட்டு நல்லா ஹாப்பியா இருக்கேன் அப்படின்ற ஜென்னியும் நான் பாக்குறேன். என் ஹஸ்பண்ட் நல்லா சம்பாதிக்கிறாங்க, இந்த அம்மா நல்லா படிச்சிருக்கோம், நல்ல திறமை இருக்கும், எங்க வீட்டுக்காரர் நல்லா சம்பாதிக்கிறாங்க, குழந்தைங்களை பார்த்துக்கோன்னு என்னை வீட்டுல உட்கார வச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்ற துளாராசியை பாக்குறேன். நீங்க இது ரெண்டுத்துல எப்படி இருந்தாலும் தயவு செஞ்சு இந்த ரெண்டரை வருஷத்தை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச தொழில் எதுவோ நீங்க ஒரு சின்ன லெவல் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது பண்ணி நீங்க செய்யலாம். செய்றீங்க அப்படின்னும் போது லக்கு நம்மளுக்கு ஃபேவர் ஆகும். எப்பயுமே இங்க நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சரியில்லை அப்படின்னும் போது நம்ம பத்து மடங்கு உழைக்கிறோம் அப்படின்னா நேரமும் ச சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் காலமும் நல்லா இருக்கு அப்படின் போது அஞ்சு மடங்காவது உழைக்கணும். சும்மா இருக்கிறதுன்றது யாருமே செய்யாதீங்க, ஓகேங்களா? ஸோ இது ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நான் வழிபாடு சொன்னேன். வழிபாடு அடிக்கடிக்கு சிவன் கோயில் போறீங்களா, ரொம்பவே சந்தோஷம். இல்லை நான் சொன்ன மாதிரி பிரதோஷ கால இல்லை சிவராத்திரி கால சிவ பூஜை அப்படின்றத செஞ்சுக்கோங்க. நான் சிவனை கும்பிட மாட்டேம்மா, ரொம்ப சந்தோஷம். அப்ப நான் என்னம்மா வழிபாடு பண்ணா, எளிமையான ஒரு வழிபாடு இருக்கு, மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு. நீங்க துலாம் துலாம் உங்க சுய ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்தாலும் சரி, நல்லாவே இல்லை அப்படின்னாலும் மகாலட்சுமி காலை கெட்டியமா புடிச்சுக்கோங்க.
எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா கனகதாரா ஸ்தோத்திரம் அப்படின்ற ஒரு ஸ்தோத்திரம் இருக்குங்க. இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர ஓரையில, அதாவது காலையில ஆறுல இருந்து ஏழுக்குள்ள நீங்க வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு பண்றீங்க அப்படின்னா அபரிவிதமான நன்மைகள் வரும். இந்த சுக்கிரன் பாக்கியஸ்தானத்துல இருக்கும்போது இந்த வழிபாடு நம்ம செய்யறோம் அப்படின் போது பலன் பன்மடங்கா பெருகும். மறந்துடாதீங்க. வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பொது பலன்கள், கோச்சார பலன்கள் தாங்க நம்ம பார்த்தோம். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. இல்லைங்க, நாங்கள் எங்களோட சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும், இது வரைக்கும் பரிசீலனை பண்ணிக்கலைங்க. இல்லைங்க, நாங்கள் நிறைய ஜோதிடர்கிட்ட பார்த்துட்டோம், உங்ககிட்டயும் பார்த்துக்கணும்னு ஒரு ஆசை. எப்படியா இருந்தாலும் நாங்கள் வந்து பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, triple nine four three double six zero double six. இந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.